மதச்சார்பின்மை என்கிற கொள்கையை அடையாளமாக வைத்திருக்கிற காங்கிரஸ் கட்சிக்குத்தான் மிகப்பெரிய செல்வாக்கு இருப்பதாக நாங்கள் எல்லாம் கருதுகிறோம். அதனால இந்த காங்கிரஸ் எங்க இருக்கிறதோ எழுதி வச்சுக்கோங்க, அதுதாங்க ஜெயிக்கிற கூட்டணி. எல்லாரும் கேட்கறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இல்ல, ஏற்கனவே அமைச்சர் மூர்த்தி வந்து ஏற்கனவே இருக்கிற எம்எல்ஏ தான் அடுத்துன்னு சொல்லி சொல்லி அறிவிச்சு போயிட்டு இருக்கு.
கேட்கிறார் கேட்கிறார்.
அதாவதுங்க, கேட்கறதுக்கு காங்கிரஸ் கட்சியில உள்ள எங்கள் அனைவருக்கும் உரிமை இருக்கிறது, தகுதி இருக்கிறது. எங்களுக்கு கேட்கறதுக்கு உரிமையும் இருக்கிறது, எங்களுக்கு தகுதியும் இருக்கிறது. அவ்வளவுதானே தவிர யாருக்கு கொடுத்ததுருக்காங்க, யாருக்கு கொடுக்கல, அது யாருக்கு கொடுக்க போறாங்க என்பதெல்லாம் அது அப்புறம் பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சி அம்மா பொன்னம்மாள் காலத்திலிருந்து, சந்திரசேகர் அண்ணன் காலத்திலிருந்து இது காங்கிரஸ் கட்சியினுடைய பாரம்பரியமிக்க தொகுதி. இந்த தொகுதியில் நான் ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருபத்தைந்து ஆண்டு காலம் நான் இந்த தொகுதியிலே இருக்கிறேன், பார்க்கிறேன். இங்க இருக்கிறவர்கள் கொஞ்சம் கூட சோடை போகாமல் இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பாக வளர்ப்பதிலும் இந்த தொகுதியை தனக்கு வேண்டும் என்று கேட்பதிலும் மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எல்லா மாவட்டங்களிலும் அந்த கோரிக்கை எழுப்பப்படுகிறது. அதே கோரிக்கை சோழவந்தான் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு வேண்டும் என்கிற கோரிக்கை பலமாக இங்கே எழுப்பப்பட்டிருக்கிறது.
கூடுதல் தொகுதிகள் கேட்டு தவெகவோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு.
அது அகில இந்திய காங்கிரஸ் கட்சி எடுக்க வேண்டிய முடிவு. தனிப்பட்ட விஸ்வநாதனுடைய முடிவாக அதை நீங்க கேட்கக்கூடாதுங்க. நாங்க தகுதியான காங்கிரஸ் இயக்கம், தேர்தலில் போட்டியிடுகிற நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிற இந்த நேரம் இது. நிறைய இளைஞர்கள் வாய்ப்புக்காக காத்திருக்கிறார்கள். நூத்தி நாற்பது ஆண்டுகளை நிறைவு பெற்றிருக்கிற காங்கிரஸ் இயக்கத்தில் தமிழகத்தில் ஒரு வீரியமான வளர்ச்சி வேண்டும் என்று நாங்கள்லாம் கருதுகிறோம். அதன் அடிப்படையிலே தான் எங்கள் தலைமையோடு நாங்கள் எங்கள் கோரிக்கையை வைத்திருக்கிறோம். எங்கள் அகில இந்திய தலைமை யாரோடு பேசுகிறது, அது எவரோடு பேசுகிறது என்பதெல்லாம் அது காலம்தான் முடிவு செய்யுமே தவிர என்னால் முடிவு செய்ய இயலாது.
சார், திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் விலகுற பட்சத்தில் திமுக வெற்றி வாய்ப்பு கேள்விக்குறியாகிற ஒரு பேச்சு பரவலாக இருக்கு. அதனால அது திமுக குறைந்தபட்ச தொகுதி கொடுக்குற பட்சத்தில் கூட்டணியிலிருந்து விலகி தவெக கூட்டணி வச்சு அதிகமான தொகுதியில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பு காங்கிரஸ் இருக்கு.
சார், அந்த கேள்விக்கெல்லாம் பதில் நீங்க கேட்கிற இந்த கேள்விக்கு பதில் அகில இந்திய தலைமை தான் சொல்லணும். ஆனா நான் ஒரு பதில் உங்களுக்கு சொல்றேன். காங்கிரஸ் பேரியக்கம் சார் அறுபத்தி எட்டு தொகுதிகளில் போட்டியிட்டு இருக்கிறது. அது மெல்ல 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 நாற்பதாகி நாற்பத்தி மூணாகி முப்பத்தி மூணாகி இருபத்தஞ்சாகி வந்திருக்கிறது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற மனநிலை என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸ் பேரியக்கம் மதச்சார்பின்மை என்கிற கொள்கையை அடையாளமாக வைத்திருக்கிற காங்கிரஸ் கட்சிக்குத்தான் மிகப்பெரிய செல்வாக்கு இருப்பதாக நாங்கள் எல்லாம் கருதுகிறோம்.
மதச்சார்பின்மை கொள்கையில் நம்பிக்கை கொண்டிருக்கிற பெரிய இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம் தான். அந்த காங்கிரஸ் பேரியக்கம் பேச்சுவார்த்தையின் பொழுது தனக்கு கூடுதலாக சீட்டு வேண்டும் என்று கேட்பதில் என்ன தப்பு இருக்கிறதுன்னு நான் கேட்கிறேன். தவறு ஒன்றும் இல்லையே. கேட்கறதுக்கு உரிமை எங்களுக்கு இருக்கிறது. போட்டியிடுவதற்கு தரமான வேட்பாளர்கள் எங்களிடம் இருக்கிறார்கள். தலைமை கூடுதலாக தொகுதிகளை கேட்டு வாங்கி தரும் என்கிற நம்பிக்கையில் நாங்கள் எல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செலுத்துகிற விழாவை இன்று எடுத்திருக்கிறோம்.
சார், காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் வந்து விலகுற பட்சத்துல
பெரும்பாலும் எங்க காங்கிரஸ் போட்டியில் வெற்றி பெற முடியலன்றாங்களே, எங்க காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுவதும் பரவாயில்ல பரவாயில்ல வெற்றி பெற முடியல காங்கிரஸ் அப்படின்றாங்களா சார்.
அது எங்களை சும்மாங்க, அதாவது மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபாடுங்க, அதெல்லாம் சும்மா கதை. இருபது வருஷமா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி இருக்கிறோம். நீங்க பாருங்க, இந்த கூட்டணி தான் வெற்றி பெற்று இருக்கிறது. மிகப்பெரிய வெற்றியை தான் பெற்று இருக்கிறது, சட்டமன்றத்திலையும் சரி நாடாளுமன்றத்திலையும் சரி. அதனால இந்த காங்கிரஸ் எங்க இருக்கிறதோ எழுதி வச்சுக்கோங்க, அதுதாங்க ஜெயிக்கிற கூட்டணி.
சார், காங்கிரஸ் விலகுற பட்சத்துல திமுக கூட்டணியை உடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படி
இல்ல விலகிற பட்சம் உடையிறத பட்சம்லாம் இந்த கேள்விக்கே இடம் கிடையாதுங்க. இப்போ அதுக்கெல்லாம் இடமே கிடையாது. நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில தான் நாங்க இருக்கிறோம், சரியா? அந்த கூட்டணியில தான் நாங்க இருக்கிறோம், அங்கதான் சீட்டு கேட்கிறோம் நாங்க.
கூட்டணி மந்திரி சபை அமைக்க வாய்ப்பு இருக்கா சார் வர்றது சட்டமன்ற தேர்தலில்?
சார் இதுல வந்து நான் என்ன சொல்றேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து காங்கிரஸ் கட்சியில் உள்ள பெரும்பான்மை இளைஞர்களுக்கு, தலைவர்களுக்கு கூட்டணி மந்திரி சபை அங்கம் வகிக்க வேண்டும் என்ற கனவு இருக்கிறது. கூடுதலாக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆக வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. மாவட்டத்துக்கு இரண்டு தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என்ற ஆவலும் இருக்கிறது. இந்த ஆவலுக்கு என்ன சார் தப்பு? ஒரு அரசியல் கட்சின்னா ஆசை இருக்கிறவன் தானே அரசியல் கட்சி நடத்த முடியும். ஆசை இல்லாத சந்த மடமா நடத்த முடியும்? நாங்களும் நாங்க ஒரு நூத்தி நாற்பது வருஷத்தை அரசியல் கட்சி சார். நாங்க ஒன்றும் நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா ஆரம்பிச்ச கட்சி கிடையாது. இது நூத்தி நாற்பது வருஷத்து கட்சி. இந்த கட்சிக்கு தெரியாத அரசியல் ஒன்றும் யாரும் எங்களுக்கு அரிச்சுவடி எடுத்து கொடுக்க வேணாம், பாலபாடம் படிச்சு கொடுக்க வேணாம். காங்கிரஸை விட உலகத்துல ஒரு ஜனநாயக இயக்கம் கிடையவே கிடையாது. அந்த இயக்கம் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தியினுடைய தலைமையில் வீறு கொண்டு தமிழகத்திலே எழும். அதில் மாற்று கருத்து ஏதும் கிடையாது. நன்றி வணக்கம்
சார், எம்ஜிஆர் காலத்துல இருந்து சோழவந்தான் தொகுதி காங்கிரஸுக்கு வலுவான ஒரு பெல்ட்டா இருக்கு. இப்பவும் அதே செல்வா கூட இருக்கு.
சார். நாங்க காங்கிரஸ் சோழவந்தான் தொகுதியை காங்கிரஸ் கேக்குது, அவ்வளவுதான் கேக்குது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.